தமிழக அரசியலில், அதிலும் குறிப்பாக அதிமுகவின் எஃகு கோட்டையான கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அக்டோபர் முப்பத்தொன்று மைனஸ் எல் கே செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான களத்தையே மாற்றி அமைக்குமா? ஈரோட்டில் செங்கோட்டையன் வெறும் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு தனி சக்தி மையம், பவர் சென்டர். கட்சியில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் என அனைவரும் இணைய வேண்டும் என்று அவர் விடுத்த ஒற்றுமை முழக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு இபிஎஸ் பிடிக்கவில்லை. இதன் விளைவு செங்கோட்டையன் நீக்கம். ஆனால் இது எடப்பாடி பழனிசாமிக்கு தனது சொந்த கோட்டையான கொங்கு மண்டலத்திலேயே ஒரு பெரிய சவாலை உருவாக்கியுள்ளது. ஒரு மூத்த தளபதியை இழந்தது அதிமுகவின் வாக்கு வங்கியில் பெரிய ஓட்டையை ஏற்படுத்தக்கூடும். இங்கேதான் தவெக தலைவர் விஜயின் அரசியல் கணக்கு தொடங்குகிறது. வரும் நவம்பர் இருபத்தேழாம் தேதி செங்கோட்டையன் விஜய் முன்னிலையில் இணையப் போவதாக வரும் செய்திகள் உண்மையானால் அது விஜய்க்கு ஒரு மெகா ஜாக்பாட். அன்று விஜயகாந்த் தேமுதிகவை ஆரம்பித்த போது பண்ருட்டி ராமச்சந்திரன் எப்படி ஒரு அரசியல் வழிகாட்டியாக இருந்தாரோ அதேபோல விஜய்க்கு செங்கோட்டையன் ஒரு அரசியல் சாணக்கியராக இருக்கக்கூடும். ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்த அனுபவம் பூத் கமிட்டி முதல் தேர்தல் வியூகம் வரை விஜய்க்கு பெரிய பக்கபலமாக அமையும். செங்கோட்டையனின் மௌனம் ஒரு பெரிய புயலுக்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. அவர் தவெகவில் இணைந்தால் அதிமுகவின் அதிருப்தி வாக்குகள் அப்படியே விஜய் பக்கம் திரும்பும். ஐம்பது ஆண்டுகால அரசியல் விசுவாசத்தை ஒருவர் துறக்கிறார் என்றால் அது சாதாரண விஷயமல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் இனி திமுக வர்சஸ் அதிமுக என்று மட்டும் இருக்காது. அதிமுகவின் இடத்தை தவெக பிடிக்குமா அல்லது மும்முனை போட்டியாக மாறுமா? எல்லாவற்றுக்கும் விடை வரும் நவம்பர் இருபத்தேழாம் தேதி தெரிந்துவிடும்.